ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனைக்குட்டி மாதிரி கையை கட்டிட்டு பொம்முன்னு உட்கார்ந்து தம்பி, தலைவான்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் தம்பி மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கிள்ங்கிற முதல்வர் அறிவில்லை, மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுறேன். எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது. சொந்த நாட்டில் அகதியா இருக்க மாட்டோம், அடித்து விரட்டும். ஒரு ஒரு நொடியும் நீ ஒழிச்சு கையெடுத்து சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய வேதனை என்ன வந்தது.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனைக்குட்டி மாதிரி கையை கட்டிட்டு பொம்முன்னு உட்கார்ந்து தம்பி, இப்ப கேட்கிறார் அவரு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசுன்னு கேட்கிறியா தம்பி? அன்னைக்கு நீ என்ன கோரிக்கையை வச்ச? கச்சத்தீவை மீட்கிறதுக்கு வந்து பாத்தியா? மீனவர் நலனுக்காக பாத்தியா? இல்ல கல்வியை சமத்துவமா இருக்கணுங்கிறதுக்காக பாத்தியா? இல்ல கள்ளச்சாராயம் அதிகமாகி போச்சு தடுக்கிறதுக்காக பாத்தியா? எதுக்குடா வந்து பார்த்த? தலைவா உன் படம் ரிலீஸ் ஆகும், தலைவான்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் தம்பி மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? மிஸ்டர் மிஸ்டர்னு கையை நொடிக்கும் போதெல்லாம் நான் ஒரு வாக்காளன் தம்பிகளா, நான் ஒரு வாக்காளன், நான் ஒரு குடிமகன். எனக்கு அப்பா யாருன்னா என்னை அவர்தான் காப்பாற்று. ஒரு ஒரு நொடியும் நீ ஒழிச்சு கையெடுத்து சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா, இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி தானே. அறிவில்லை அங்கிள்ங்கிற முதல்வர், அறிவில்லை மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற. இதுதான் அரசியல் நாகரிகமா? நீ இப்படி இருந்தா இந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க? உன்னை நம்பி வந்திருக்கிறாங்களே கண்ணுங்களா, எத்தனை லட்சம் பிள்ளைகள். இன்னைக்கு அரசியல் யாருக்கு வாக்கு போறோம்? நம்ம யாருக்கு வாக்கு போறோம்? கவர்ச்சிக்காக வாக்கு போடுறீங்களா? கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கும் கோர்ட்டுக்கும் டெண்டருக்கும். தயவு செய்து என்னுடைய அன்பு மக்களே, இது ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா தான். ஆனால் இந்துக்கள் ஒன்று கூடுவதற்கும் இறையாண்மையை பாதுகாக்குவதற்கும் கலாச்சாரத்தை பேணி காக்குவதற்குமான ஒரு ஒரு கூட்டம்.
நீங்க நல்லவர்கள் எல்லாம் அந்த பதவியில் அமரவில்லை என்றால் திருடவர்கள் அத்தனை பேரும் சேருக்கு ஆசைப்படுவோம். நல்லவர்கள் நம்மை ஆள வேண்டும், அப்பொழுதுதான் நாம வாழ முடியும். எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது. அதை முதல்ல வாக்குல குத்துங்க, வாக்கால் குத்தி ஒழிக்க வேண்டும் என்னுடைய அன்பு வேண்டுகோள். மாறணும், மாற்றப்படணும். திரும்ப சொல்றேன், நல்லவர்கள் ஆள வேண்டும் என்றால் ஆழ்ந்தால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்துக்காக, இந்திய இறையாண்மைக்காக, உலகத்திலே எந்த இந்துவும் தீவிரவாதி இல்லை. உலகத்திலே நம் மதம் அன்பை மட்டும்தான் செலுத்த சொல்கிறது. ஏதாவது வெட்ட சொல்லுச்சா? ஒன்னு அடிக்க சொல்லுச்சா? அடுத்தவனை சீர்குலைய சொல்லுச்சா? அன்பை மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கிறது. அதுதான் கட்டமைப்பு. ஆயிரம் கடவுள்கள் நமக்கு அம்மா, அப்பா, தாத்தா, சித்தப்பா, மாமா, மச்சாங்கிற மாதிரி ஆயிரம் விருதுகள் கடவுள்கள். இந்தியாவுல எனக்கு மொழி தெரியாது, எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். நான் மகாபாரதம் படிச்சதில்லை, சிலப்பதிகாரம் படிச்சதில்லை, கம்பராமாயணம் படிச்சதில்லை, திருவாசகம் படிச்சதில்லை, எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நான் இந்து, என்ன படிச்சுதான் நீ வரணும். நான் இந்து, நான் தான் தர்மம், நான் தான் மண், இது என் பூமி, நான் வாழ பிறந்தவன். சொந்த நாட்டில் அகதியாய் இருக்க மாட்டோம், அடித்து விரட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தங்கங்களே. ரொம்ப சந்தோஷம். Thank you.